கூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. ஆயக்கலைகள் 64னையும் மேய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமிழ் பூம் தாமரை போல் கையும் துடியிடையும்.
நம்முடைய விதி எங்கே தொடங்கினாலும் அதை எங்கே கொண்டு வந்து முடிக்க வேண்டும் என்பது முருகப்பெருமான் கைகளில் இருக்கிறது. அதை முழுசா நம்பி ஒப்படைச்சிட்டோம்னா அவன் அந்த பாதையை பார்த்துக் கொள்வான். அந்த நம்பிக்கை நமக்குள்ளே வேண்டும். எவ்வளவு ஆச்சரியம்! இது கதை கிடையாது, இது நிஜமா நடந்த வரலாறு. 1921 அங்க பிறந்தவர் இங்க வந்து ரமணகிரி சுவாமிகளாக மாறி என் வாடிப்பட்டி கிட்ட அவர் ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார் என்றால், ஒவ்வொருவர் வாழ்க்கையின் பயணத்தையும் இப்படித்தான் போக வேண்டும் என்று வழிகாட்டுகிற முருகப்பெருமானுக்கு பக்கத்துல உட்கார்ந்து அவர்கிட்ட நம்மை ஒப்படைத்து விட்டால் அவர் சரியான வழியை காட்டுவார். அந்த வேல் இருக்கிறது, எனக்கு எந்த வினையும் இல்லை என்கின்ற நம்பிக்கை நமக்குள்ளே வேண்டும். இப்ப நம்ம டென்ஷனா இருக்கும்போது கூட உள்ளவர் அமைதியா இருந்தாருன்னா கோவம் வரும் தெரியுமா? வீட்டுல இந்த கணவன் மனைவி பிரச்சனையே ஏன் வரும் தெரியுமா? மனைவி பதட்டம் ஆவாங்க, கணவர் எனக்கு என்னன்னு உட்காந்துருப்பாரு. நீங்க அந்த ஊறுகாய் ஜாடி எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்க, எனக்கு என்னன்னு இருக்கீங்க. நீ தான் ஊறுகாய் ஜாடியே கையாளுறவ, எங்க வச்சேன்னு உனக்கு தானே தெரியும். நான் ஊடால வந்து அதுக்கு என்னைய திட்டுவேன். இது உண்டா இல்லையா? இப்ப கணவன் படப்படன்னு ஒரு பைக் சாவியை தேடிட்டு இருப்பாரு, நம்ம பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கோம். அவர் தான் பைக் சாவியை எங்கேயோ வச்சுட்டாரு. இப்ப கோவம்லாம் யார் மேல வரும்? நான் பைக் சாவியை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ டிவி பார்த்துக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன செய்ய முடியும்? பைக் பின்னாடி ஓடியா வர முடியும்? ஆனா யாராவது ஒருத்தங்களுக்கு பதட்டமா இருக்கும்போது ஒருத்தங்க அமைதியா இருந்தா கொள்ள வெறி. எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடணும். ஏன்னா கோவில் என்பது ஒரு கவலைப்பட்ட மனிதனின் கடைசி நம்பிக்கை. நமக்கு வேற வழியே கிடையாது. எங்க போவீங்க? நண்பர்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியுமா? இன்னைக்கு போகக்கூடிய சூழல் இருக்கா? இல்ல நம்ம வீட்டுக்கு வந்தா தான் நம்ம ரிசீவ் பண்ற மனநிலையில இருக்கிறோமா? இதுதான் சொல்லாம கொள்ளாம வாசல்ல வந்து நின்றுவாங்க. ஏன் மொபைல் போன் இருக்குல்ல, ஒரு போன் பண்ணலாம்ல, வர்றேன், மாவு பாக்கெட்டும் இல்ல பால் பாக்கெட்டும் இல்ல, படக்குன்னு வந்து நிக்கிறாங்க. உண்மையிலே பெண்களுக்கு எது சந்தோஷம் தெரியுமா? நீங்க தங்க நகை வெள்ளி நகை எல்லாம் வாங்கி கொடுக்கறத விட சொந்தக்காரங்க வாசல்ல வந்து நிற்கும் போது ஒரு பால் பாக்கெட் ஒரு மாவு பாக்கெட் இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நேரத்துல சட்னி அரைக்கிறதுக்கு கரண்ட் போகாம இருந்தா அது பெரிய சந்தோஷம். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. அந்தந்த நேரத்து சந்தோஷத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். அப்ப எது நமக்கு நிம்மதி தரும் என்றால், இந்த 6 நாளை நம்ம காரணம் காட்டி டெய்லி வந்து இந்த முருகப்பெருமானுடைய சன்னதியில அந்த பிரகாரத்தை ஒரு ரவுண்டு சுத்திட்டு அவருடைய அந்த சிரித்த அழகான அந்த குழந்தை முகத்தை பார்த்து மனசை கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பறி கொடுத்துட்டு அமைதியா ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வர்றோம் இல்லையா? இது தருகிற ஒரு திருப்தியை, இந்த இடம் தருகிற ஒரு நிம்மதியை வேற எந்த இடமும் தர முடியாது என்பதால் தான் நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே யோசித்து இத்தனை ஆலயங்களை கோயில்களை நிர்மாணித்திருக்கிறார்கள். செய்ய முடியும் என்பது நம்முடைய சமயம் நமக்கு கொடுக்கிற ஒரு அழகான வாய்ப்பு என்றால், எல்லா சமயங்களுக்கும் பொதுவானவன், எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானவன் நம்முடைய முருகன். அந்த 6 உட்பகையை அழிப்பதற்காகத்தான் இந்த 6 நாள் நாம விரதம் இருக்கிறோம் என்று நம்முடைய பெரியோர்கள் நமக்கு ரொம்ப அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 6 உட்பகையை நாம தொலைத்தால் மட்டுமே ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற இதுல இருந்தெல்லாம் வெளியில வர முடியும். அந்த 6 உட்பகை என்ன அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்கன்னா, காமம், வெகுளி, மயக்கம், உலோபம், பொறாமை, செருக்கு, இது எல்லாமே நமக்குள்ள இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இது இல்லாம நம்மளால ஒரு அசைவு கூட அசைய முடியாது. ஆசை இருக்குதுல்ல எல்லாருக்குள்ளேயும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு பொறாமை இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு குரோதம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு கஞ்ச பிசுனாரித்தனம் இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு அறியாமை இருக்கிறது, எல்லாருக்குள்ளேயும் இந்த வாழ்க்கை நிலையானது அப்படிங்கிற ஒரு மயக்கம் இருக்கிறது. இந்த 6 உட்பகையை விரட்ட வேண்டும் என்றால் தானவம், கண்மம், மாயை என்கின்ற 3 மலத்தில் இருந்து நாம விடுபட வேண்டும். அதற்காகத்தான் 6 நாள் உட்கார்ந்து விரதம் இருந்து ஆறுமுக பெருமானை வணங்கி சரவண பவ என்கின்ற 6 எழுத்து மந்திரத்தை சொல்ல சொல்ல இந்த 6 உட்பகையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்கி போகும். நான் சொன்னோம்ல, கலியுக
இன்றைய அலங்காரம் முருகப்பெருமானையும் வள்ளியையும் சமாதானம் செய்து வைக்கிறார் நாரதர். இந்த நிகழ்வு திருத்தணியில் நடைபெறுகிறது. சூரபத்மனை சம்ஹாரம் செய்து திருமணம் செய்து கொள்ளுகிறார் தெய்வானையை முருகப்பெருமான். அதற்கு முன்னாலேயே வள்ளியை பார்த்து விடுகிறார் முருகப்பெருமான். வள்ளியினுடைய வழிபாட்டில் மயங்கி தன்னையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக வள்ளியிடம் செல்கிறார் முருகப்பெருமான். ஆனால் வள்ளியோ, நீங்கள் ஏற்கனவே தெய்வானையை திருமணம் செய்து கொண்டு விட்டீர்கள், ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பின்பு என்னை வந்து திருமணம் செய்வது எந்த வகையில் நியாயம் என்று வாக்குவாதம் செய்கிறார். எவ்வளவோ எடுத்து கூறியும் முருகப்பெருமான் சொல்வதை வள்ளி கேட்கவே இல்லை. ஆகையினால் நாரத